Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
Tamil என்னும் மொழி மூலம் இணையும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு வெப்சைட். நாங்கள் சொல்ல போகிறது வந்து ஒரு வெப்சைட்டு. இதோட அப்ளிகேஷன் தனியாக இருக்குது. ஆனால் அப்ளிகேஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகப்படியான வந்து ஆட் டிஸ்பிளே பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நான் வெப்சைட்டை வந்து இன்றைக்கி எடுத்து வந்திருக்கேன். இந்த வெப்சைட்டில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து புது படம் ரிலீஸ் ஆனால் ஃபஸ்ட் ஷோ முடிஞ்சோடனே வந்து இந்த படத்தில் இந்த வெப்சைட்டில் வந்து விட்டுருவாங்க. இது ஒரு தப்பானது தான், அது இருந்தாலும் வந்து அவங்க வந்து வெளியிட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தேட்ரு பிரிண்டாக தான் வரும். ஆனால் ஒன் வீக் அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஹெச்டி பிரிண்ட் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் ரொம்ப ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம், வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரொம்ப நேரம் தேட தேவையில்ல ப்ரௌசரில். ஜஸ்ட் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன் லிங்க்கு, சரிங்களா? அந்த லிங்க்கில் போனீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் செகண்ட் வந்து ஆட் டிஸ்பிளே ஆகும். அதுக்கப்புறம் ஸ்கிப் ஆடு அப்படின்னு மேலே இருக்கும், அது கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வெப்சைட் ஓப்பன் ஆயிரும், ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த வெப்சைட்டை வந்து உங்களோட ஹோம் ஸ்க்ரீனில் வந்து ஷார்ட்கட் எடுத்து வச்சுக்கோங்க, அது ஈஸியாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா வெப்சைட்டு. ஆனால் நான் ஷார்ட்கட் எடுத்து வச்சுருக்கேன், ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அங்கே ஓப்பன் ஆனோடனே இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பல அப்ளிகேஷன் பயன்படுத்தியிருக்கலாம், அதுலேயே வந்து இந்த மாதிரி கேட்டகரிலாம் அவங்க வந்து கொடுத்துருக்கலாம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெப்சைட்டை டவுன்லோட் பண்ணுறதுங்கிறது வந்து நல்லா இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் யூஸ் பண்ணி பார்த்த அளவு அது நல்லாயிருக்கு. இதை வந்து அவங்க வந்து எல்லா கேட்டகரிலையுமே வந்து கொடுத்துட்றாங்க. உங்களுக்கே தெரியும் அந்தந்த வருஷம் ரிலீஸ் ஆன படங்கள், அது மட்டும் இல்லாமல் மலையாள மூவிஸ், அப்படி இங்கிலீஷ் டப்புடு தமிழ் மூவி, இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மக்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஹல்க் படம் எந்த படமாக இருந்தாலும் சரி, எப்போ ரிலீஸ் ஆனாலும் உடனே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அதில் போய். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ டு ஜெட் மூவி, இதில் வந்து எல்லா மூவியுமே கலந்துருக்கும். இது தமிழ் ஸ்டார்ஸ் மூவியில் போனீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஹீரோ இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் ஒவ்வொரு ஹீரோ பேரும் போட்டிருக்காங்களா. அது ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஹீரோஸ் வந்து நடித்த எல்லா படமே வந்து இருக்கும். இப்போ நான் வந்து மாதவன் சொ எல்லாத்துக்கும் கொடுக்குறேன். பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து என்ன படம் எடுத்திருக்காரு அப்படின்னு வந்து எல்லா படமே அவர் இதுக்கும் வந்து எத்தனை படம் நடிச்சிருக்காரோ அத்தனை படத்தோட டீட்டெயில் வந்து வந்துடுது, ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டை வந்து யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த இங்கிலீஷ் டப்புடு தமிழ் மூவி இருக்குது பார்த்தீங்களா, இது கொடுத்தீங்க அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இயர்ஸுமே இதில் வந்து வரிசையாக இருக்குது. இல்லை மோர் டப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா இயருமே வந்து வரிசையாக வரும். உங்களுக்கே தெரியும். இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இயர்லி ரிலீஸ் ஆன எல்லா படமும் எடுத்துக்கலாம். ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லிட்டுருக்காங்க படம் படம் டவுன்லோட் பண்ணணும், லிங்க் சென்ட் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போதைக்கு வந்து ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வந்து அந்த படத்தை வந்து நெட்டில் சர்ச் பண்ணணும். ஒரு படம் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதோட இயர் தெரிஞ்சிருந்தால் ஓகே. அப்படி உங்களுக்கு வந்து அதோட இயர் தெரியலை அப்படின்னா அது என்ன படமும் ஃபஸ்ட்டு வந்து சர்ச் பண்ணுங்கள். நெட்டில் சர்ச் பண்ணும்போது அது என்ன இயர்னு கீழேயே வந்துடும். ஓகேங்களா? உடனே நீங்கள் என்ன பண்ணணும், அது என்ன இயர் ரிலீஸ் ஆனதுன்னு தெரிஞ்சோடனே நீங்கள் இந்த வெப்சைட்டில் வந்து போய் நீங்கள் அந்த இயரை வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த இயருக்குள்ளே கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து இருக்கும். அப்படி தான் டவுன்லோட் பண்ணணும். படம் டவுன்லோட் பண்ணும்போது அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் படம் டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கு. ஏன்னா நான் அப்படி தான் வந்து யூஸ் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது மட்டும் இல்லை, கீழே பார்த்தீங்கன்னா மூவி பார்ட் கலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? கீழே ஒவ்வொரு கேட்டகரி கொடுத்துருக்காங்க, காமெடிலேருந்து எல்லாமே. மூவி பார்ட் கலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒவ்வொரு பார்ட்டாக வந்துடும். ஓகேங்களா? மிஷின் இம்பாசிபிள் இது வரைக்கும் ரிலீஸ் ஆன எல்லாமே இருக்கும். ஆனால் இதில் வந்து இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆனது மட்டும் இல்லை. ஓகேங்களா? இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து இப்போ ஒன்று ரிலீஸ் ஆச்சு, அது மட்டும் இல்லை இல்லை அது நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன அந்த மிஷின் இம்பாசிபிள் படம் இருக்கும். மற்றபடி ஸ்டார் வார்ஸ்லேருந்து கல்ஃப் அது எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு பேஜு. எட்டு பேஜில் வந்து நீங்கள் இது வரைக்கும் பார்த்துறாத எல்லா ஹாலிவுட் படமும் இந்த எட்டு பேஜுக்குள்ளே வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஒவ்வொன்றும் நீங்கள் ஓகே கொடுக்கும்போது அதோட ஃபுல் இதுக்கு பேட்மேன் கொடுக்குறேன். பார்த்தீங்க அப்படின்னா அவர் நடித்த எல்லா படமும் மொத்தமாக இருக்கும். பார்த்தீங்களா? அப்போ இருந்து ஒவ்வொரு இயருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே போட்டிருக்கு. நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி வந்து பல வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.